ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் பத்து பாடலாக முன்னூற்றி முப்பது உள்ளது. இம்பாக்லானானது கோயிலின் இடையிலே அமைந்துள்ளது. உணவு பசுமை காணப்படுகிறது. தக்க தவறிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். Life சேகை.
Life God is love அன்பே கடவுள். God is love அன்பே கடவுள்.
Our country. India is our country. I am an Indian. We are our brothers and sisters. We must always salute the flag. Our national flag is three colors. I love my country very much. I am proud of my country.
நமது கண்டம் ஆசியா. நமது நாடு இந்தியா. நாட்டின் தலைநகரம் புதுடெல்லி. நமது மாநிலம் தமிழ்நாடு. மாவட்டம் மதுரை. வட்டாரம் உசிலம்பட்டி. பஞ்சாயத்து அடக்கநாயக்கனூர்.
அடிமையாகாதீங்க, இரக்கம் காட்டுங்கள், ஏமாந்து போகாதீங்க, பணிவா இருங்க, அவசரப்படாதீங்க, சுறுசுறுப்பா இருங்கள், சோம்பேறியாகாதீங்க, தர்மம் செய்யுங்கள், கோழையாகாதீங்க, இயற்கை நம்புங்கள், உண்மை நம்புங்கள். உலகில் மிகப்பெரிய கண்டம் ஆசியா கண்டம்.
சுகாதார உறுதிமொழி. நான் எனது வீட்டிலும் எனது சுற்றுப்புறத்திலும் குடங்கள், உபயோகமற்ற பிளாஸ்டிக் கப்புகள், பொருட்களை போட மாட்டேன். அவ்வாறு ஏதேனும் வீணான பொருட்கள் கிடந்தாலும் அவற்றை உடனே அகற்றிவிடுவேன். எனது வீட்டில் தண்ணீர் செலுத்தும் குடங்கள், தண்ணீர் தொட்டிகள் ஆகியவற்றை பொதுவாக வண்ணம் மூடி வைப்பேன். வார்டுகளை கழுவி சுத்தம் செய்வேன். எந்த பொருட்களும் உருவாகாமல் பார்த்துக்கொள்வேன். தற்பொழுது மாசு நடைமுறைகளுக்கு நான் முழு ஒத்துழைப்பு கொடுப்பேன். உளமாற உறுதி கூறுகிறேன்.
உறுதிமொழி. நாட்டின் உரிமை வாழ்வையும் வேண்டும் அதிகாரத்தை கொடுத்த செயல்படுவேன் என்று நான் மேலும் கூறுகிறேன். எப்போதும் நிம்மதியை நாடுகின்றால் சமயம், மொழி, அதிகாரம் காரணமாக நாடுகளுக்கும் மக்களுக்கும் வழியிலும் வழியிலும் என்று அன்பை என்று நான் மேலும் கூறுகிறேன். நாட்டுப்பண்.
வணக்கம். என் பேர் வந்து நம்புச்செல்வி. என்னோட ஊர் வந்து டி குன்னத்துப்பட்டி. என் அம்மா அப்பா ரெண்டு பேருமே கூலி வேலை தான் பார்க்குறாங்க. அண்ணங்க ரெண்டு பேர் வந்து இருக்காங்க. நான் ஒன்றுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் குன்னத்துப்பட்டி எங்கள் ஊர்லேயே வந்து முடித்தேன். அங்கே வந்து டீச்சர் ரொம்பவே வந்து என்கரேஜ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை தேர்ட் ஸ்டாண்டர்டில் என்னை வந்து மேடை ஏற்றி இங்கிலீஷ்லலாம் பேச விட்டாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. டீ சின்ன வயசுல என்னை வந்து டீச்சர் வந்து கூப்பிட்டது டாக்டர் டாக்டர்னு தான் கூப்பிடுவாங்க. அப்பயே எனக்கு வந்து மனசுக்குள்ளே வந்து டாக்டர் ஆயிரணும் அப்படின்ற ஒரு கனவு வந்து எனக்கு அப்பயே வந்து வந்துருச்சு. அடுத்து ஆறாவதுலேருந்து எட்டாவது வரையும் டி செட்டியப்பட்டியில் வந்து நான் படித்தேன். அங்கே இருக்க டீச்சர்ஸ் வந்து ரொம்பவே எல்லா திறமையுமே சும்மா பேச்சு போட்டி பேசினா கூட ரொம்ப பாராட்டி நிறைய போட்டியில் வந்து கலந்துக்க வச்சாங்க. செஸ்ஸுமே நல்லா விளையாடுவேன். சார் வந்து மாவட்ட அளவில் கூட்டிகிட்டு போய் செஸ் செஸ் ரொம்ப நல்லாவே இங்கே பிடி பீரியட் எல்லாமே கொடுத்தாங்க. அடுத்து எயித்தில் வந்து என்எம்எம்எஸ்னு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் இருக்குது. அது டிசம்பர் மந்த்து வரும். சார் வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடியே எங்களுக்கு வந்து அந்த இதுக்கான ப்ராக்டிஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அது எனக்கு டுவெல்த்து வரைக்கும் ஸ்காலர்ஷிப் வந்துச்சு. அது ரொம்பவே என்னோடய படிப்புக்கு வந்து உதவியாக இருந்துச்சு. அதனால் சாருக்கு இப்போ ரொம்ப நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். டீச்சர்ஸ் எல்லாருமே இங்கே படிக்கும்போது நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. மேடை ஏற்றி பேச சொல்லி ரொம்பவே என்கரேஜ் பண்ணுவாங்க. அடுத்து நான் நைன்த்து டென்த்து வந்து அரசு கலர் மேல்நிலைப்பள்ளி பூச்சிப்பட்டியில் வந்து படித்தேன். அங்கேயும் டென்த்தில் ஃபஸ்ட் மார்க் வாங்கினேன். நான் என்எம்எம்எஸ் பாஸ் பண்ணனாலையும் டென்த்தில் வந்து நல்ல மார்க் வாங்கினாலையும் கவர்மெண்ட்டே என்னை வந்து மாடல் ஸ்கூல்னு ஒரு ஸ்கீம் ஆரம்பித்து அங்கே கூப்பிட்டு எனக்கு வந்து நீட் ப்ரிப்ரேஷனுக்காண்டி கோச்சிங் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இடஒதுக்கீட்டு மூலமாக சீட் கிடச்சனால கவர்மெண்ட் காலேஜில் hostel fees, mess fees, coaching fees எதுவுமே இல்லை. அதுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வந்த அரசுக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும்.
உங்களுக்கு பாராட்டு தெரிவிக்க இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம், சரியா? இப்ப இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த உசிலம்பட்டி வட்டார கல்வி அலுவலர் அவர்களை வருக வருக என்று ஆசிரியர்கள் சார்பாக வரவேற்றும், நமது பள்ளியின் இல்ல இப்பதான் காப்பி போயிருக்கு. நமது நிகழ்ச்சியின் நாயகி திரு நம்பு செல்வியை இந்த பள்ளிக்கு இந்த இந்த பள்ளியில படிச்சது எல்லா பிள்ளைகளுக்கும் பெருமையா இருக்கும். ஆனா இந்த பள்ளிக்கே பெருமை சேர்த்த நமது நம்பு செல்விக்கு நமது பொறுப்பு தலைமை ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை பொறுத்து கௌரவிப்பார். இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்துறோம். யாருக்காவது சொன்னா சொல்லுங்களேன், சொல்லுங்களேன், எதுக்காக இந்த நிகழ்ச்சி நடத்துறோம்? நம்ம வாழ்க்கையில நம்ம யாராவது ஒரு ஆளை முன்னுதாரணமா வச்சு நம்ம கடந்து போய்கிட்டு இருப்போம் இல்லையா? அது மாதிரி இப்ப நம்ம மாணவி வந்து ஒரு நல்ல ஒரு உயரத்தை எட்டியிருக்காங்க இல்லையா? நம்மளும் அது மாதிரி ஏதாவது துறை, இந்த துறை மட்டும் இல்ல, இது மருத்துவத்துறை இல்லையா, இதை காட்டும் மேல் மேல் நிறைய துறைகள் இருக்கு. அதுல நம்ம போய் ஒரு உயரத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா நம்ம மாணவி இப்ப ஒரு ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதுல போய் இதை உட்கார்ந்துட்டாங்க. அதே மாதிரி நம்மளும் போகணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாணவனுக்கும் மாணவிக்கும் அந்த எண்ணங்கள் வரணும். என்ன அந்த எண்ணம் வரணுங்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சி, சரியா? அதே மாதிரி அந்த மாணவி அந்த இதுல போய் சிறப்பா அங்கேயும் போய் முதல் மதிப்பெண் எடுத்து என்ன சிறந்த மருத்துவரா வரணும் அப்படின்னு உங்கள் சார்பில் அவளை வாழ்த்தி நான் வாழ்த்தி வட்டார கல்வி அலுவலர் வந்து உங்கள் சார்பில் ஒரு சிறு உரையாற்றும்.
இல்லாதவர்களுக்கு பயன்பட பயன்பட வேண்டும். அந்த வகையில அவங்க எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க? டாக்டராக வந்து கிராமப்புறத்துல இருந்து கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு சேவை ஆற்றுவார்கள். அப்படித்தானப்பா பண்ணுவீங்க? அப்படித்தானே பண்ணுவீங்க? ஆக நாம் எல்லோரும் இந்த வேளையில் அவர்களை மகிழ்ச்சியாக எப்படி இங்கிருந்து மகிழ்ச்சியாக படிப்பதற்கு அனுப்பி வைப்போம். அவர்கள் வெற்றிகரமாக என்ன செஞ்சுவாங்க, எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு வந்து என்ன செய்வாங்க, ஒரு நல்ல ஒரு மருத்துவராக பணியாற்றி உயிர்காக்கும் பணியினை திறம்பட செய்வார்கள். அதுக்கு நாம் அவர்களுடைய பணி மென்மேலும் சிறப்பதற்கு நாம் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்வோம். சரிதானே? நன்றி.
இந்த சிறப்பான விழாவிற்கு வருகை தந்துள்ள வட்டார கல்வி அலுவலர் அவர்களுக்கும், அருகாமையில் உள்ள தலைமை ஆசிரியர் பத்மஸ்ரீ அவர்களையும் அவர்களுக்கும், என்னுடன் பயணித்த என் உறவுகள், என் சகோதர சகோதரிகள், புதிதாக வந்துள்ள இரு ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்வு ஒரு பெரிய சிறப்பு வாய்ந்த நிகழ்வு. ஏனென்றால் நம்புச்செல்வி ஒரு சிறிய கிராமத்துல அரசு பள்ளியில் படித்து அரசு மருத்துவராக போகிறாருங்க. இந்த விழாவை ஏன் பள்ளியில நடத்துறோம் அப்படின்னா, இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் அடுத்த மாணவர்களுக்கு. உங்களுக்கெல்லாம் என்னது ஒரு தனிப்பட்ட ஆம்பிஷன் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆம்பிஷன் இருக்கும். அதுல நம்ம நம்புச்செல்விக்கு வந்து மருத்துவரான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இது எப்படிப்பட்ட நிகழ்வுனா, சின்ன பிள்ளையிலிருந்தே அதுக்கு ஒரு அது அபாரமான ஒரு அறிவு வளர்ச்சி இருக்கு. இதை பட்ட தீட்டி பட்ட தீட்டி அந்த அங்குள்ள ஆசிரியர்கள், பத்மஸ்ரீ ஆகட்டும், அங்க ஆசிரியர் பணிபுரியும் ஆசிரியரும் இந்த ஆஸ் இந்த மாணவரை மாணவியை பட்டை தீட்டி ஒரு மருத்துவராக உருவாக்கி இருக்காங்க. அது முதல்ல வந்து நம்ம எப்படிப்பட்ட தலைமையாக பெரிய பதவியாக இருந்தாலும் அந்த பட்டை தீட்டப்பட்ட இடம் எது தெரியுமா? நான் எல்லா மாணவர்களுக்கும் சொல்றது அதுதான். ஒருபோதும் ஆரம்ப கல்வியை நம்ம மறக்கவே கூடாது. ஆரம்ப கல்வி என்பது எது முதல் எது வரை? ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை ஆரம்ப கல்வி. அந்த ஆரம்ப கல்வி ஆசிரியர்கள் வெறும் களிமண்ணா வர்ற ஒரு மாணவரை மாணவியை என்ன செய்யறாங்க, உருவாக்கி அவங்களுக்கு உருவம் கொடுத்து அதை பெரிய வெளிச்சத்துக்கு கொண்டு வராங்க.
அதனாலதான் ஒரு ஐஏஎஸ் கலெக்டராக நான் இருந்தாலும் அவங்க யாரை மறக்க கூடாது? ஆரம்ப கல்வி ஆசிரியர்களை மறக்க கூடாது. அந்த ஆரம்ப கல்வி ஆசிரியர்கள் இந்த அளவுக்கு கொண்டு வந்து மருத்துவராக நம்மிடையே உட்கார வைத்திருக்கிறாங்க. இது முழு முழு பொறுப்பும் யாருக்குன்னா, அவங்க முதல் வந்து அவங்க வீட்டுக்கு, அவங்க குடும்பத்தார். அவங்க மிகவும் ஏழ்மையான குடும்பத்துல, மிகவும் பின்தங்கிய குடும்பத்துல இருந்து ஒரு மாணவி ஒரு வெளிச்சமா வர்றாங்கன்னா அதற்கு முதல் காரணம் அவங்க பெற்றோர். அடுத்தபடியாக அடுத்த பெற்றோர் யாரு? அப்பா அம்மாவுக்கு அப்புறம் பெற்றோர் யாரு? ஆசிரியர்கள். தலைமை ஆசிரியரும் ஆசிரியரும் இணைந்து ஒரு மாணவியை மாணவரை பெரிய இந்த உலகத்திற்கு எல்லா துறைகளிலையும் சிறந்து விளங்கு விளங்க செய்யறாங்க. அந்த துறைகளை தேர்ந்தெடுக்கிறது நீங்களா இருந்தா கூட, ஆனா அதை நம்ம உருவாக்குறது யாரு? ஆசிரியர்கள். அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் நம்புச்செல்வியை உருவாக்கி ஐந்தாம் வகுப்பு முடித்து இங்க ஆறாம் வகுப்பு கொண்டு வரும் பொழுது அவங்க சொல்லி விட்டதே அதுதான். அக்கா, உங்களுக்கு நான் மாணவியை கொடுத்திருக்கேன், உங்களுக்கு உங்களுக்கு கட்டாயம் பெயர் சொல்லுவா அப்படின்னு சொன்னாங்க. கட்டாயம் நான் அந்த ஒரு மூன்று நாட்கள்லயே அந்த ரிசல்ட்டை நான் பார்த்தேன். அதை உடனே சொன்னேன் நான், நீங்க நல்ல சரியான ஆளை தான் எங்களுக்கு அனுப்பியிருக்கீங்கன்னு. இந்த நம்புச்செல்விகிட்ட ஒரு டேலண்ட் மட்டும் இல்ல, எல்லா டேலண்ட்டும் இருக்கு. ஒன்னு கடவுள் கடவுள் ரொம்ப கடவுளுக்கு சோத்து நன்றி, எல்லா புகழும் இறைவனுக்கு தான். அவங்க கிட்ட இல்லாத டேலண்டே இல்ல. நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, நல்லா பேசுவாங்க, நல்லா படிப்பாங்க, நல்ல செஸ்ல அவங்க தான் மாவட்ட அளவுல வந்தாங்க. என்எம்எம்எஸ்ல உசிலம்பட்டி ஒன்றியத்துக்கே ஒரே மாணவி தான். அதுவும் நமது பள்ளியை சேர்ந்த நம்புச்செல்வி மட்டுமே என்எம்எம்எஸ்ல தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. டான்ஸ் என்னம்மா டான்ஸுக்கெல்லாம் டான்ஸ் அவ்வளவு அழகா பேசுவாங்க. பேச்சு போட்டி இன்னும் நான் என்ன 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 ரெக்கார்டா வச்சிருக்கேன் நான். பேச்சு போட்டி இது அப்படி தூள்த்த பறக்க விடுவாங்க. அவங்கள்ட்ட இல்லாத திறமைகளே இல்லை. அப்படி அவங்கள வளர்த்துக்கிட்டாங்க. அந்த வளர்க்கறதுக்கு காரணம் வந்து ஒரு மாணவன் ஒண்ணுல ஒரு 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 திறன்ல அவன் ஒரு அச்சீவ் பண்ணணும்னு நினைச்சா கூட அதை யார் புஷ் பண்ணி விடுறாங்க? ஆசிரியர்கள். அவள்கிட்ட இருக்கிற திறமைகளை கண்டறிஞ்சு என்ன திறமைதான் இல்ல, அந்த திறமைகளுக்கு எல்லாத்துலயுமே இப்ப எல்லா ப்ரோக்ராம் நடந்துச்சுனாலும் அதுல பார்ட்டிசிபேஷன் இருக்கும். யாரோட பார்ட்டிசிபேஷன்? நம்புச்செல்வியோட பார்ட்டிசிபேஷன் இருக்கும். அப்படி அவங்களுடைய பங்களிப்பு இருந்துகிட்டே இருக்கும். எழுத்து மணிமணியா எழுதுவாங்க. அவங்கள்ட்ட இல்லாத திறமைகளே இல்ல. இந்த இப்படிப்பட்ட மாணவி நமது கிராமப்புறத்துல ஏழ்மையான குடும்பத்துல இப்படிப்பட்ட மாணவி இருக்காங்கன்றது ரொம்ப பெருமை.
இவங்க எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியா இருக்காங்கன்றதுல ஒரு பெருமை. உங்களுக்கெல்லாம் ஒரு உந்துதல் வந்திருக்குல்ல, ஒரு முயற்சி பண்ணணும்ன்ற ஒரு நோக்கம் வந்துருச்சா? வரணும். இப்ப கட்டாயம் எல்லாரும் டாக்டர் தான் அப்படின்லாம் கிடையாது. உனக்கு என்ன என்ன ஒரு ஆம்பிஷன் வச்சிருப்பையோ அதுல நீ என்ன செய்ய போய்கிட்டே இருக்கணும். உங்களுடைய நோக்கம் எதுவாக மட்டுமே இருக்கணும், கற்றலில் சிறப்பாக இருக்கணும், கற்றல் திறன் அடைவு பெற்றிருக்கணும், கீழ்ப்படிந்து நடக்கணும். ஐ நான் சொல்ல சொல்ல சொல்றியா? I love my parents, I obey my teachers, I like school very much. அப்பா அம்மாவை நேசிக்கணும். அடுத்து என்ன செய்யணும்? மாணவர்கள் எல்லாரும் ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். அடுத்து என்ன செய்யணும்? விரும்பி பள்ளிக்கூடம் வரணும். நீ சத்தியமா விரும்பி சத்தியமா படி, உண்மையா படி. சத்தியம்னா என்ன? உண்மை. உண்மையா நம்ம படிச்சோம்னா அது என்ன உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். எந்த ஒரு நேரமும் அது ஒழுங்கினம் பண்ணாது. கெட்ட பெயர் வாங்கினதே கிடையாது. அப்படியே அத அப்படி வளர்த்துட்டாங்க. அந்த அப்படி களிமண்ணா வந்ததை அப்படி உருவமா எங்ககிட்ட கொடுத்தாங்க. அந்த உருவத்தை நாங்களும் செதுக்கி நிறைய அந்த திறன் திறனடைவுகளை வெளியே கொண்டு வந்தோம். இப்ப எங்க பிடி ஆசிரியர் வந்து செஸ்ல வந்தாங்க, செஸ் செஸ்ல முதல்ல வர வச்சாங்க. எங்களுடைய அறிவியல் ஆசிரியர் அவங்களுக்கு முழுசா என்எம்எம்எஸ்க்கு ஒத்துழைப்பு கொடுத்தாரு. அவ அது சொல்றாங்க அவங்களே. அதையெல்லாம் ஒவ்வொரு ஆசிரியர்கிட்ட இருந்தும் நீங்க ஒவ்வொன்றும் கத்துக்கிறணும். கற்று ஏன் எதற்கு எப்படி என்று கேட்ட மாணவர்கள் தான் என்ன செய்ய முடியும், வாழ்க்கையில முன்னேற முடியும். அப்படிப்பட்ட நமது பள்ளியில் படித்த நமது நம்பு செல்வி அவர்களை என்ன இந்த நாளில் அவர்களை நம்ம பாராட்டும் விதமாக நம்ம எல்லாம் கூடியிருக்கோம். இன்னைக்கு நம்ம எல்லாம் இறைவன்கிட்ட நம்ம ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். இது ரொம்ப பெருமையா இருக்கு. சார் சொன்ன மாதிரி இந்த பள்ளியில இந்த ஊர்ல இந்த ஆசிரியர்களிடம் படித்த மாணவி என்பதில் அவங்களுக்கு பெருமை இல்லை, எங்களுக்கு தான் பெருமை. இந்த பள்ளிக்கு பெருமை, இந்த ஊருக்கு பெருமை, இந்த செட்டியவெட்டிக்கு பெருமை. செட்டியவெட்டி பள்ளிக்கூடம் யாருன்னே தெரியாது. நாங்க எல்லாருமே யாருன்னே இந்த ஊருக்கு யாருக்கு யாருன்னே தெரியாது. உறவுக்காரங்கெல்லாம் எங்களுக்கு இல்ல. நாங்க யாரோ நாங்க யாரோ இங்க வந்து ப சொல்லி கொடுத்து ஊர் விட்டு ஊரு பஸ் ஏறி பஸ் ஏறி ஊரு விட்டு நாடு விட்டு வந்து சொல்லி கொடுத்து இன்னைக்கு மாணவர்களை ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி ஒரு பிள்ளை வந்துச்சுல, நம்ம காமிச்சிட்டோம்ல. இதுல இன்னும் நிறைய மாணவர்கள் உருவாகணும்.
உருவாக்கிக்கிட்டே இருப்போம். நாங்க எங்களுடைய உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீங்க மாணவர்களுக்கு வந்து நான் அதுக்குதான் நான் முதல்ல அவங்க பேரண்ட்ஸ்க்கு நான் நன்றி சொன்னது. எப்போதுமே ஒரு மாணவன் மாணவி உருவாகிறதுக்கு மூன்று பேர் தான் காரணமா இருப்பாங்க. யார் யாரு? பெற்றோர், ஆசிரியர், நீங்க. மூணு பேர் இருக்கணும். மூணு பேருடைய ஒத்துழைப்பு இருக்கணும். இன்னைக்கு மாணவன் ஒரு மாணவன் வெளியேறினானா சாப்பிட்டையா, நல்லா ஹோம்ஒர்க் செஞ்சையா அப்படின்னு அவங்க நலன்ல அக்கறையோட இருக்கிற பெற்றோர், ஆசிரியர் வந்த உடனே நான் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கிற விதம், மாணவன் அதை எப்படி செய்யணும், அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அவன் கொண்டு வரான்ல, படிப்பை வெளிப்படுத்துறான் இல்லையா, அவன் நான் கட்டாயம் உலகத்துக்கு பெரிய ஆளாக வருவான் வருவான் அப்படின்ற வந்துட்டான் அப்படின்றதுல ஒரு எடுத்துக்காட்டான மாணவிதான் நம்பு செல்வி. நம்பு செல்வி வந்துச்சு அவங்க ஃபேமிலிக்கு எப்படி சந்தோஷமா தெரியாது, எங்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி, எங்க ஆசிரியர்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. இதை நான் மட்டும் தனியா கூட செஞ்சிடலாம், ஒரு சிறப்பு செய்யலாம். டீச்சர் கூட கூப்பிட்டாங்க, அரியலூர்ல இருக்கிற குன்னத்துப்பட்டிக்கு கூப்பிட்டாங்க. இல்ல பத்மா, இது நான் என் பள்ளிக்கூடத்துல எங்களுடைய ஆசிரியர்களோடு என்னோட பிள்ளைக்கு நான் கூட நான் ஒரு சிறப்பு செஞ்சாதான் எனக்கு மரியாதை, எனக்கு மரியாதை என்பதை விட அதுக்கும் பெருமை எங்களுக்கும் பெருமை அப்படின்னு சொல்லி இந்த நாளை தேர்ந்தெடுத்து இன்று கதாநாயகியாக, நாளைக்கு நாங்கெல்லாம் ரிட்டையர் ஆயின பிறகு எங்களையெல்லாம் கண்காணிச்சுக்க கூடிய ஒரு மருத்துவராக, எங்களுடைய மகளாக, எங்களுடைய மாணவியாக நாங்க ஏற்றுக்கொண்டு எங்களை அவங்க கவனிச்சுக்கிறணும். இதன் மூலமா கேட்டுக்கிறோம் எல்லாரும் மருத்துவரை, டாக்டர் எழுதி பார்ப்போம் பேப்பர்ல, மருத்துவர், டீச்சர் அப்படி எழுதி பார்ப்போம். இன்னைக்கு அது கனவு நிறைவேறிடுச்சு. எனக்கு தெரியும், கட்டாயம் நம்பு செல்வி முதல் மாணவியாக பெஸ்டா ஒரு பெஸ்ட் நல்ல மருத்துவர் பெயர் எடுப்பார் கட்டாயம். நான் நிறைய இறைவன் பக்தி உள்ளவள், என்னுடைய தெய்வங்கள் எல்லாருமே அவரை வழிநடத்தும். அவருக்கு நீண்ட ஆயுள் நிறை செல்வம் கொடுத்து அவர் குடும்பத்தையும் அவர் அவர்களையும் இறைவன் கட்டாயம் வழிநடத்துவார் என நம்பி இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வகையில் ஒரு சிறிய நன்கொடை கொடுக்க போறோம். எல்லார் சார்பாக இந்த பொன்னாடையை அணிவிக்கிறேன். என் நினைவாக வைக்கணும்ட்டு இது என்னுடைய நினைவாகவும் இது என் பள்ளியின் சார்ந்தும் அவருக்கு அன்பளிப்பாக கொடுக்கிறோம்.
வாங்க சார்.
இரு, இரு, நீங்க நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க, அப்படியே கொடுங்க.
வாங்க.
வாங்க.
எங்க ரெண்டு பேரும்
ம்
மதன்.
போட்டோ.